காலையில் தூங்கி எழுந்ததும் யாராவது ஒரு கப் டீ போட்டு கொடுக்க மாட்டாங்களான்னு தோணும். எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்துட்டு நம்ம போய் குடிக்கும் போது டீ பாதி ஆறி போயிருக்கும். இந்த பெட் காஃபி எல்லாம் அம்மா வீட்டில் மட்டும்தான் சாத்தியமே. அம்மா வீட்டுக்கு போயிட்டாலே, அதுவும் அக்கா எல்லாரும் வந்தாங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். தூங்கி எழுந்ததும் அம்மா டீ போட்டு கொண்டு வந்து தருவாங்க. டீ குடிச்சிக்கிட்டு அப்படியே கதை பேசிக்கிட்டே இருப்போம். உங்கள் வீட்டில் அப்படி நடந்துச்சா, எங்கள் வீட்டில் இப்படி சொன்னாங்கன்னு காலையில் உட்காந்து கதை பேசிகிட்டு இருப்போம். இங்கே சமைக்கும்போது எல்லோரும் ஹாலில் உட்காந்துருப்பாங்க. நான் மட்டும் கிச்சன் ரூமில் சமைச்சிட்ருப்பேன். யாராவது இங்கே இருக்கீங்களான்னு கேட்க தோணும். ஆனால் அம்மா வீட்டில் அக்கா குழம்பு வைப்பாங்க, நான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி தருவேன். என் தங்கச்சி எல்லாரையும் கமெண்ட் பண்ணுவாள், ஏ இந்த மாதிரி காய்கறியெல்லாம் கட் பண்ணக்கூடாதுன்னா இப்படி தான் கட் பண்ணணும், ஸ்கொயர் ஷேப்பில் தான் கட் பண்ணணும், வெங்காயம் இப்படி தான் கட் பண்ணணும். ஜாலியாக சமையல் போகும். சமைக்கிறதே தெரியாது, சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். தோட்டத்து பக்கம் கதவை திறந்து வச்சுட்டு எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஏ அந்த குழம்பு கொஞ்சம் போட்டுக்கோ, இந்த பொரியலை கொஞ்சம் எடுத்து கொடுன்னு இப்படி மாறி மாறி பரிமாறி சாப்பிட்றது நல்லாயிருக்கும். இங்கே ஃபஸ்ட்டு என் பையனுக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நானும் என் ஹஸ்பண்டும் சாப்பிடுவோம். நான் ஒரு சில வீடுகளில் பார்த்துருக்கேன், ஆண்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் பெண்கள் சாப்பிடணுன்னு கேட்டால் பாரம்பரியம்னு சொல்கிறாங்க. என்ன பாரம்பரியம்? பசி எடுத்தால் சாப்பிடணும், அவ்வளோதான். என்னை கேட்டால் வீட்டுக்கு வந்த பெண்களை மரியாதையாக நடத்துகிறது தான் பாரம்பரியம். காலையில் டிஃபனுக்கு உப்புமா தான் பண்ணேன். வீட்டில் உப்புமானாலே முகம் மாறி போயிடும். அது என்னவோ உப்புமானாலே நிறைய பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. எனக்கெல்லாம் தோசை மாவு இல்லைன்னா ஈஸியாக பண்ணுற ஒரு டிஃபன் உப்புமா தான். அதில் கேரட், பீன்ஸ், பட்டாணி, நெய் போட்டு செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். மதியம் லஞ்சுக்கு சிம்பிளாக வெண்டைக்காய் பொரியலும் தயிரும் ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் மல்லிப்பூ இருந்தது, கட்டுற கட்டுற கட்டிக்கிட்டே இருந்தேன். ஃபஸ்ட்டெல்லாம் பூ கட்டவே தெரியாது, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கட்ட கற்றுக்கிட்டேன். என்ன ஒரு ஐம்பது கிராம் பூவையே ஒரு மணி நேரம் கட்டுவேன். ஐயோ நம்ம எவ்வளோ அழகாக பூ கட்டியிருக்கோமேனு ஆசையாக தலையில் வச்சா ஒரு ஒரு பூவாக உதிர ஆரம்பிக்கும். மதியத்துக்குள்ளே தலையில் பூ கொஞ்சம் இருக்கும், நூல் நிறைய தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.